ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். எங்களால் சரியாக இறைவனை நினைவு செய்ய முடியாமல் இருப்பதற்கான காரணம், பாபாவை சரியாக நினைக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம், இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நான் அசரீரியான ஆத்மா, பாபாவும் அசரீரியானவர் என்றதை நாங்கள் மறக்கிறது தான் பிரதானமான காரணம். இதனால தான் எங்களால் பாபாவை சரியாக நினைவு செய்ய முடியாது. இது இலகுவான தியானம். அதாவது பாபா எங்களுக்கு கடுமையான யோகாவை பற்றி படிப்பிக்கவில்லை. அதாவது கடுமையான ஆசனங்களையோ அல்லது தியானத்துக்கான வலுவான, அதாவது அமருவதற்கான முறைகளிலோ மூச்சு பயிற்சி போன்ற எந்த வலுவான முறைகளையோ பாபா அறிமுகப்படுத்தவில்லை. இலகுவாக எங்களுக்கு படிப்பித்துள்ளார். இது ஈஸி, இலகு ராஜயோகா என்று பாபா எங்களுக்கு படிப்பித்துள்ளார். ஆனால் இது இலகுவானதுதான், ஆனால் மிகவும் நுட்பமானது. சரீர உணர்வுக்கு நாங்கள் வருகின்ற போது இந்த இலகுவான தியானம் இலகுவாக என்னை விட்டு நழுவிவிடும். நான் யோகாக்கென்று அமர்கின்ற போது மட்டும்தான் வீணான எதிர்மறையான எண்ணங்களின் ஆதிக்கம் சற்று அதிகமாக உணர்வோம். இது பல பேருக்கு அனுபவம் இருக்கும். அவை இதிலிருந்து நாங்கள் என்ன விளங்கணும் என்று கேட்டால், இது மிகவும் சூட்சுமமானது. இது அசரீரியானவர் என்ற பயிற்சியில தான் இந்த தியானம் மிகவும் துல்லியமாக கைகூடுமே ஒழிய, பௌதீகமான முறையில் நான் என்னுடைய திறமையை காட்டி பல விடயங்களை நிகழ்த்தி இருந்தாலும் என்னால் அசரீரி ஆன பாபாவை நினைவு செய்ய முடியாது. என்றால் நாங்கள் எங்களை அறியாமல் இறை சேவை பாபாட பணியிலே பிஸியாக இருந்து அதன் மூலம் கிடைக்கின்ற பெயர், புகழ், கௌரவம், சௌகரியமான சூழலில் மாட்டிக்கொள்வோம். விகாரம் சார்ந்த விடயத்தில் மாட்டாட்டிலும் பௌதீகமான விடயத்தில் நாங்கள் மாட்டிக்கொள்வோம். இதில் நாங்கள் சில நேரம் அந்த விழிப்புணர்வு எங்களுக்கு இல்லாமல் போயிடும். சௌகரியமான உணவு, சௌகரியமான தங்குமிடம், சௌகரியமான போக்குவரத்து வசதிகள், இது பாபா சேவைக்காக கொடுத்த வசதிகள், இது நான் ஆசைப்படவில்லை, ஆனால் அது தானாக கிடைக்கிறது என்று சொல்லி எங்களை அறியாமல் நான் அசரீரியானவர், அசரீரியான முயற்சி எடுக்கணும் என்றதையும் தாண்டி பௌதீகமானதற்குள் நாங்கள் மாட்டிக்கொள்வோம். இதனால் அசரீரியான பாபாவை நினைவு செய்யாமல் தடுமாறிக்கொள்வோம். ஆகவே எல்லாவற்றுக்கும் ஒரு அளவுண்டு. என்னுடைய அசரீரி நிலை, நான் யார் என்பதை உணர முடியாத ஒரு நிலை வருகின்ற அளவிற்கு எந்த ஒரு பௌதீக வசதிகளை, எந்த ஒரு பௌதீகத்துக்குள்ளும் நான் அடிமையாகிடக்கூடாது. இன்றைய காலத்தில் சேவைக்காக பல சௌகரியங்கள் என்னை நோக்கி வருகிறது. ஆனால் அது மாயைக்கான காரணமாகவும் அமைந்துவிடும். ஆகவே நாங்கள் இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் அசரீரியானவர் என்றதை குலைக்கக்கூடிய விதமாக எந்த ஒரு சௌகரியத்துக்குள்ளே நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஓம் சாந்தி.